ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போட்டேன்னு உங்கள் ஃபோனுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ் எப்போதும் பார்த்தீங்கன்னா நிலவாசல் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நிலவாசலை நல்லபடியாக நல்லா ஒரு சுத்தமாக அதில் ஒரு சின்னதாக ஒரு கோலம், சின்னதாக ஒரு பூ, இந்த மாதிரி விளக்கேற்றி ஃபஸ்ட்டு நிலவாசலை நல்லபடியாக அலங்கரித்து வச்சோம்னா அது நமக்கு வீட்டுக்குள்ளே வர்றவங்களுக்கு, நம்மளே வீட்டுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நேர்மறையான எண்ணங்களை வந்து நமக்கு உருவாக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு தெய்வ ஆகர்ஷணமும் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு முக்கியமான ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா நிலவாசல் நல்லா எப்போதும் நல்லா கழுவிட்டு கோலம் போட்டுருங்க. அடுத்து ரெண்டாவது ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா உருளி வைக்கிற பழக்கம் இருந்தால் நீங்கள் உருளி வச்சுக்கோங்க. உருளி வைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஸோ உருளியில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அப்புறம் பூக்கள் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எந்த வகையான பூக்கள் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி காலையிலே சாயந்தரம் நீங்கள் எப்போ விளக்கு பொருத்துறீங்களோ அதில் நிலவாசல் ரெண்டு விளக்கு பொருத்திட்டு அப்படியே அங்கே ஒரு சின்னதாக கோலமோ பூக்கள் வச்சுட்டு அங்கே நிலவாசலை நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அங்கனே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்றுங்க. ஏன்னா நிலவாசலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட குலசாமியும் மகாலட்சுமி தாயாரும் இருக்கிறதா ஒரு ஐதீகம் உண்டு, ஓகேங்களா? அதனால் எப்போதுமே நிலவாசலில் நல்லா சாமி கும்பிட்டுட்டு, ஏன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பெரியவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து நமக்கு வந்து ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே சமையக்கட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை அறைக்கு சாமி படத்துக்கு எல்லாமே காட்டுவாங்க இல்லைங்களா? இது வந்து நம்ம திடீர்னுலாம் இப்போல்லாம் ஒன்றும் உருவாகிறது இல்லை. நம்ம மூதாதையர் ஃபஸ்ட்லேருந்தே நமக்கு வந்து கொடுக்குறதா. எப்போவுமே சாம்பிராணி வீடு முழுக்க போடுவோம் இல்லைங்களா? அதில் ஒன்று இதுதான், ஓகேங்களா? அதில் நிலைவாசலை வந்து நீங்கள் எப்போவுமே நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்புறம் பூஜை அறையில் நீங்கள் எப்போதும் போல் சாமி கும்பிடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறை தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.